எங்கே காணோம்?
அதான் இங்கே போட்டா.
ஏய், இது எப்படி தெரியும்? இந்த மாதிரி எடுத்து உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டார் செஞ்சுக்கணும்.
உடஞ்சிருச்சு.
ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்கா?
நானா?
ஏமாத்துறாது, நான் செஞ்சதே.
ஆன் பண்ணிட்டியா இல்லையா?
ஆ, இது 2K kids செஞ்சது.
அதை நீ எங்கே காமிச்சாதானே.
எப்படி குண்டான எடுப்பாப்பா இது இடம்.
இங்கே பாரு, இதை பாரு, இது எது பேர் என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். இது வந்து ஒரு flower, 2K kids செஞ்சது.
2K kids.
இப்போ நான் 80 கிட்ஸு என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஒரு அம்மிக்கல் செய்ய போகிறோம்.
ஆமாம், உன் செஞ்சது. ஆமாம்,
இதை வச்சு இதை மேலே வச்சு இப்படி இப்படி ரோல் பண்ணும்.
அம்மிகளா?
இதுதான் அம்மிக்கல்.
ஏன் எனக்கு தெரியாத?
இப்போல்லாம் அம்மிக்கல்லாம் யார் பார்க்குறா? கிட்ஸு, 2K கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது. கல் எங்கே இருக்குன்னு தெரியாது, அம்மி எங்கே இருக்குன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. இதை பார்த்தாவது தெரிஞ்சுக்கோங்க.
ஏய்,
2K கிட்ஸுக்கெல்லாம் தெரியும்.
உங்களுக்கு என்ன மாதிரி கல் வேணும் செய்யணும்னு
இந்த இந்த கல் மாதிரி ஒரு
இங்க பாரு, இது ட்ரையாங்கிள்.
சொல்லுங்கள். இந்த பாருங்கள், அடுத்தது 850 கிட்ஸ்.
இங்க பாரு, இதை காமிடா, இதை காமிடா, ட்ரையாங்கிள்ன்ற.
இதை காமி, இதை காமிங்க, இதை காமிங்க.
இதாண்டி ஆட்டுக்கல்.
இங்கே பாரு, ஆட்டுக்கல் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க, செம்மையாக இருக்குது.
அடே
இதை பாருடா,
ஸ்வீட்டி ஒன்றா காமி.
ஆட்டுக்கல் தெரியும்.
ஆட்டு
வர்றதாண்டா ட்ரையாங்கிள்.
அழகா இருக்கும் உன்னோடது.
சூப்பராக இருக்குது பாரு ஆட்டுக்கல்.
அது ஆட்டுக்கல்.
இந்த ஆட்டுக்கல் எந்த கல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு கொழுக்கட்டைன்னு சொல்லுங்கள்,
இங்க பார்த்தீங்களா?
கமெண்ட்ஸில்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆட்டுக்கல்.
அடுத்தது எந்த கல் செய்யணும்னு சொல்லுங்கள்,
அதான் கமெண்ட்ஸ் ஆன்லேயே வைக்க மாட்டானே.
நாங்கள் ஆன் பண்ணிக்கலாம்.
பாதி கல்லு வாயிலே போயிட மாட்டேங்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆ, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிக்கிட்டே இருங்க.
1 மினிட்டுக்கு மேலே போடாதடா வேஸ்ட்.
போதும்,
நிறுத்துட்டா.
ஆ.